பேண்ட்டுக்கு காலில் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேன்வாஸை நம்ம 1 இன்ச்சு தள்ளி நம்ம இந்த பக்கம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த பீஸை மடித்து அதுக்கப்புறமா கேன்வாஸோடு சேர்த்தி ஒரு மடித்து அடிச்சுக்கலாம். பேண்ட்டுக்குன்னே தனியாக கேன்வாஸ் கிடைக்கிது, நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இல்லைனா அரிசி சாக்கெல்லாம் இருக்குல்ல, அதை கூட நம்ம இந்த 1 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு 1/4 இன்ச் தள்ளி ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். மறுபடியும் ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஸ்டிச் போட்டுக்கணும். லாஸ்ட்டாக எட்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். மொத்தமாக 4 ஸ்டிச் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம பேண்ட்டுக்கு கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பேண்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாடா கோர்க்கிறதுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நாடா கோர்க்கறதுக்காக 1 இன்ச்சு விட்டு ஸ்டிச் பண்ணுவோம்ல, அது ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணவே நம்ம அந்த நாடாவையும் உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். நாடாவை உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பக்கம் நாடாவையும் ஒரே மாதிரி வச்சு கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம நாடா கட்டுறதுக்கு பேக் சைடில் மார்க் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். இப்படி நம்ம ஸ்டிச் போடுறதுனால நாடா உருவி வராமல் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பேண்ட் மெட்டீரியலுக்கு நம்ம ஜாயின் போடும்போது பிசுறு இல்லாமல் ஜாயின் போடுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். 1/4 இன்ச்சுக்கு பேக்கில் இருக்கிற பீஸை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பேக்கில் இருக்கிற பீஸை நம்ம மடிச்சு அடிச்சுக்கணும். மேலே இருக்கிற பீஸை ஓப்பன் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு தள்ளி மேல் தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நீட்டான ஃபினிஷிங் இருக்கும், பிசுரே இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.